Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஓமம் மற்றும் சுக்கு வைத்து ஒரு அற்புதமான மருத்துவத்தை செய்ய போகிறோம். இதுக்கு முதல்ல ஓமம் சிறிதளவுக்கு எடுத்துக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா வீடியோக்காக எடுத்து காட்டுறேன். நீங்கள் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்துக்காங்க. இந்த ஓமம் நம்மளுடைய வாயுக்களை வெளியேற்றும். இது எல்லாத்துக்கும் தெரிந்த ஒன்று தான். அதே மாதிரி பல் வலி, பல் ஈறுகளில் ஏற்படக்கூடிய வலி, உடல் வலிகள், மூட்டு வலிகள், தோள்பட்டை வலி, இந்த மாதிரி உடலிலே இருக்கக்கூடிய அத்தனை வலிகளையும் போக்கக்கூடியது தான் இந்த ஓமம். மூளையின் நினைவு திறனை அதிகரிக்கக்கூடியது. அதே மாதிரி சுக்கு எடுத்திருக்கிறோம். அதாவது சுக்கு டீ அப்போல்லாம் போட்டு நீங்கள் குடிச்சிருப்பீங்க. இப்போல்லாம் சுக்கு டீ என்பது கிடையவே கிடையாது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கெட்ட கொழுப்புகளை கரைக்கக்கூடியது. அதே மாதிரி உடலுக்கு அதிக பலத்தை சேர்க்கக்கூடியது. நம்மளுடைய நினைவாற்றலை இது அதிகரிக்கக்கூடியதுங்க. இதை சாப்பிடும் பொழுதும் உங்களுடைய உடலில் பல்வேறு நோய்கள் சரியாகும். குறிப்பாக உடலிலே தங்கியிருக்கக்கூடிய அத்தனை கிருமிகளையும் வெளியேற்றும். சளி, இருமல் போன்ற பிரச்சனையும் சரி செய்யும். அதாவது இப்போ எடுத்திருக்கக்கூடிய அளவுக்கு சுக்கு எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்து நல்லா வறுத்து எடுத்து நல்லா பொடியாக அரைச்சி அதுக்கப்புறம் ஆலிவ் ஆயிலில் இதை சேர்த்து நல்லா சூடுபடுத்தி வடிகட்டி ஆற வச்சுக்கிட்டு அதை நீங்கள் ஆண்குறியில் தடவிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய ஆண்குறி ஒரு 10 நாளையிலேயே நல்ல பலமாக இருக்கும். அதே மாதிரி ஆண்குறியின் சைஸ் பார்த்தீங்கன்னா நல்ல பெருசாக நீங்கள் கண் கூட உணர முடியும்.